Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees 99,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
இந்த பூஜா கேத்கர் என்ன சார் மோசடி பண்ணாங்க, அந்த பின்னணியை உங்களுக்காக சொல்ல முடியுமா?
மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த பூஜா மனோரமா திலீப் கேட்கர் அவங்க பேர், அவங்க அம்மா பேர் மனோரமா, திலீப் கேட்கர்ன்றது வந்து அவங்களுடைய ஃபுல் நேம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்கட்டும், பலதரப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸ்கூலிங்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மார்க்லாம் கம்மியாக இருக்குது. ஆனால் நீட் தேர்வாக இருக்கட்டும், யூபிஎஸ்சி தேர்வாக போகும்போது டக்குன்னு அப்படி,
720 720 715லாம் வாங்கிடுறாங்க.
ஆமாம், அப்படி வரும்பொழுது ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. அப்படி இருக்கும்போது பூஜா கேட்கர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்க மகாராஷ்டிரா, இவங்கள ட்ரைனிங் போடும்போது எங்கேயோ ஒரு இடத்துல தான் ட்ரைனிங் போடுவாங்க. ஆனால் பூஜா கேட்கர் என்ன பண்ணா குறிப்பாக அவங்க ஊர்லேயே போடுறான், ஹோம் ஸ்டேட்லேயே போட்டு பூனாவை சார்ந்தவர்கள் தான் அவங்க.
ஹோம் ஸ்டேட்லேயே போட்டிருக்காங்க.
பூனாவுக்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயிற்சி கலெக்டராக போடுறாங்க.
பயிற்சி கலெக்டராக போகிறாங்க.
பயிற்சி கலெக்டராக போட்ட உடனே இவங்க சும்மா இருந்திருந்தா கூட இது பிரச்சனை ஆயிருக்க வாய்ப்பு கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, விலை உயர்ந்த வந்து 4 கார் வந்துட்டு பூஜா கட்கர் மேல இருக்கு.
ஓகே,
110 ஏக்கர் நிலம், 7 அடுக்குமாடி குடியிருப்பு, 6 வீட்டுமனை, 17 லட்சம் தங்க வாட்ச் ஒன்று வச்சிருக்காங்க போல. 17 கோடிக்கான சொத்துக்கள் வந்து பூஜா கட்கர் பேர்ல மட்டுமே இருக்கு. அப்படின்னு பொழுது இவங்க வந்து அங்க கொடுக்குற தகவல் வந்து 8 lakh பிலோல இருக்கும்னு ஒரு சர்டிபிகேட் வாங்கி இவங்க கொடுக்குறாங்க. பூஜா திலீப் கெட்கரை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, புத்திசாலித்தனமா ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி சர்டிபிகேட் வரையும் வந்து அவங்க டூப்ளிகேட் ஆக்கிட்டாங்க எல்லாமே. அப்ப அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனே ஒரிஜினலா அப்படின்றது செக் பண்ண சந்தேகம் வருது.
சந்தேகம் வருது.
இதுல இன்னொரு திடீர்னு இப்போ ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பூஜா திலீப் கெட்கர் வந்து திருமணம் ஆகாதவர்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தது. ஆனா அவர் திருமணம் ஆனவரா இருக்குமோ அப்படின்ட்டு அதுல ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு.
ஓகே,
மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பூஜா திலீப் கெட்கருடைய விஷயத்துல யார் தவறு செய்திருந்தாலும் அவங்களை நம்ம விட போறது கிடையாது. ஏன்னு கேட்டா ஒவ்வொரு விஷயமா வந்து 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 கடைசியில் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது தான் முக்கியமா. ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு என்னது? அட்மினிஸ்ட்ரேஷன்.
Aadhan தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு charles வெற்றிவேந்தன் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அதாவது சமீபத்தில் மகாராஷ்டிரா மாநிலம் புனேல பயிற்சி கலெக்டராக இருந்தவங்க பேர் பூஜா கேட்கர். அவங்க தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் சிக்கியிருக்காங்க. பயிற்சியின் காலத்தின் போதே தன்னுடைய காரில் வந்து சுழல் விளக்கு பொருத்த வேண்டும், எனக்கு சில பல சிறப்பு அதிகாரங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அப்பாவின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்த ப்ரெஷர் காரணமாக பூதாகரமான பல விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. ஐஏஎஸ் தேர்வு நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி அமைப்பையே இந்த பூஜா கேட்கர் ஏமாத்திருக்காங்க. போலியான சாதி சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அதே போல வந்து மாற்றுத்திறனாளி அதற்கான ஒரு போலியான சான்றிதழ் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வெளியாக இருக்கு. இன்னைக்கு அவங்க பூஜா கேட்கர் வந்து ஆளே அப்ஸ்காண்ட், எங்க இருக்காங்கன்னு தெரியல, வெளிநாடுக்கு போயிருக்காங்கன்னு சில தகவல்கள் வருது. இந்த பூஜா கேட்கர் என்ன சார் மோசடி பண்ணாங்க, அந்த பின்னணியை உங்களுக்காக சொல்ல முடியுமா?
இந்த யூபிஎஸ்சி தேர்வுன்றது வந்து ஒரு நாட்டினுடைய, அதுவும் நம்ம இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான எக்ஸாம்ஸ். ஏன்னா இந்த ஐஏஎஸ் எக்ஸாம் இருக்கட்டும், பலதரப்பட்ட எக்ஸாம்ஸ் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த தேர்வில் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த பூஜா மனோரமா திலீப் கேட்கர், அவங்க பேர், அவங்க அம்மா பேர் மனோரமா, திலீப் கேட்கர்ன்றது வந்து அவங்களுடைய ஃபுல் நேம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நிறைய எக்ஸாம்ஸை வந்து எழுதிட்டே இருக்காங்க. எழுதும் போது என்ன கேட்டால், ஏர்லியராகவே வந்து ஒரு எக்ஸாம் எழுதி என்ன பண்ணாங்க, அதில் ஒரு முறைகேடு ஒன்று பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எம்பிபிஎஸ் படித்ததாக சொல்கிறாங்க. எம்பிபிஎஸ் எப்படி படித்தாங்கன்றது தெரில. ஏன்னா எம்பிபிஎஸ் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணால் 2019 ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் எழுதி ஐஆர்எஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த எக்ஸாமில் அவங்க பாஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது அப்பயே ஒரு பிரச்சனை எழுது, அதில் ஏதோ முறைகேடு நடந்திருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களுடைய ஸ்கூல் மார்க்ஸ் எல்லாம் பார்த்தா கம்மியான மார்க்காக இருக்குது. பட் ஆனால் இந்த இடத்துக்கு வரும்போதுன்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டால் உடனே உடனே வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகக்கூடிய ஒரு சூழல். 2019லேருந்து அவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க பாஸ் ஆகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஐஆர்எஸில் பாஸ் பண்ணுறாங்க. பாஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஐஆர்எஸ் வந்து அவ்வளோ இதாக இருக்காது, ஸ்கோப் இருக்காது அப்படின்றதுக்காக சப்சிக்வெண்ட்டாக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால், அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய தொழிலதிபர், அதுவும் இல்லாமல் ஹைலி இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஆள். அப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்துட்டு அவர் தொழிலதிபராக இருக்கிறதுனால அவர் is influenced person. இந்த பூஜா திலீப் கேட்கர் என்ன பண்ணுறாங்கன்னா, 2022 பேட்ச், இவங்க 22 பேட்ச் தான் வெளில வராங்க. 22 பேட்ச் வெளில வரும்பொழுது இவங்க அந்த டைமில் எக்ஸாம் டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இதில் வந்து பலர் வந்து இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. பூஜா திலீப் கேட்கராக இருந்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் இருந்திருக்காங்கன்றதான் நமக்கு தெரிய வருது. இவங்க அந்த எக்ஸாம் தேர்வு எழுதுறாங்க. எழுதி முடித்தோடனே அதற்கு வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. இந்த எக்ஸாம் முடியும் 1000 மார்க் எடுத்துருக்கணும், அப்புறம் வந்து 80% இருக்கணும், 90% இருக்கணும் அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது இவங்க எப்படி 1000 மார்க்ஸ் எடுத்தாங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு டவுட் இருந்துச்சு. சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தேர்வு எழுதி இவங்க பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு தகவல் தெரிஞ்சோன்னே அப்போ நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன யூபிஎஸ்சி சார்பில் கேட்பாங்க.
சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
வெரிஃபிகேஷன்ஸ், ஏகப்பட்ட வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து 11த்தோ 12த்துக்கோ வந்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணல இவங்க. இல்லை வந்துட்டு ஒரு ஓஏக்கோ இல்லை வந்துட்டு ஒரு ஏதோ அசிஸ்டண்ட்டுக்கோ வந்துட்டு எக்ஸாமுக்கு வந்து இவங்க எழுதலை. இவங்க எழுதுறது வந்து யூபிஎஸ்சி எக்ஸாமு, சிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்கிறோம். சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 2022 இவங்க அட்டன் பண்ணுறாங்க. 2022ல இவங்க பாஸ் ஆகி வந்துடுறாங்க. வந்துட்ட பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதற்கு அங்கே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் வந்து கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிலோ 8 lakhs தான் வந்து இவங்களுடைய ஆனுவல் இன்கம் அப்படின்னு, இவங்க அப்பாவோட ஆனுவல் இன்கம் பிலோ 8 lakhsன்ற மாதிரி காட்டியிருக்காங்க.
லேக்ஸ்.
சப்சிக்வெண்ட்டாக அவங்க நிறைய இடத்துல பேசும்போதே கூட சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டால், அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அவங்களுடைய அம்மாவுக்கும் வந்து டிவோர்ஸ் ஆகிடுச்சு, ரெண்டு பேர், நான் வந்து அம்மாவுடைய இதில் தான் வளர்ந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க விஷயங்கள் சொல்கிறாங்க. அதுவே போலின்ட்டாங்க.
ஓகே.
அதுவே வந்துட்டு ஒரு சப்பரேஷனை காட்டி இவங்க வந்துட்டு ஏதோ ஒரு இது பண்ணுறதுக்காக, ஏன்னா அடிக்கடி பேரை வேற மாற்றிருக்காங்க. ஒவ்வொரு பேராக, ஒரு முறை வந்து பூஜா மனோரமான்னு போடுறது, ஒரு பக்கம் பூஜா மனோரமா திலீப் கேட்கர்னு போடுறது, இப்படி பூஜா திலீப் கேட்கர்னு போடுறது, இப்படி மாற்றி மாற்றியான விஷயங்கள் இவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு எக்ஸாம் பண்ணும்போது அதை ஆய்வு செய்வதற்கு நிறைய அதிகாரிகள் இருப்பாங்க. நான் சொன்ன மாதிரி வந்து இது சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனு. ஒரு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் வந்து பாஸ் ஆகுறதுன்றது எத்தனையோ பேருடைய கனவு.
அதே
குறிப்பாக இந்தியாவுடைய மிக கடுமையான தேர்வு யூபிஎஸ்சி தேர்வு.
ஆமாம், மிக கடுமையான தேர்வு யூபிஎஸ்சி எக்ஸாம். அப்படி இருக்கும் பொழுது இவங்க 2022ல தேர்ச்சி பெற்ற உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. இப்படி என்னன்னு கேட்டால் அவங்க இது பயிற்சி நல்லா கேட்டுக்கோங்க. அந்த இது இருக்கு இல்லையா, ஒரு ஒரு அது பேர் என்ன கேட்டால், அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்கு இல்லையா, அவனே வந்து என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா 1967லேயே ஒரு இது ஒன்று ஒரு கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணி என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்விச் பேட்டர்ன்ற மாதிரி சொல்கிறான். இந்த ஐஏஎஸ் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு, பயிற்சி ஐஏஎஸ் அலுவலர்களுக்கு ஒரு சாண்ட்விச் பேட்டர்ன் மாதிரி இருக்குது. இவங்க என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்னா என்ன, ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னா என்ன, basic understanding of acts and ரூல்ஸ்னா என்ன, ஆஃபீஸ் ப்ரொசீஜர் என்ன, அப்புறம் வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா மூவ்மெண்ட் ஆஃப் ஃபைல்ஸ் என்ன, இது மாதிரி ஃபஸ்ட் பேசிக் ப்ரிலிமினரி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்பயே standard district training schedule propose by the academy, அந்த அகாடமி வந்து ப்ரொப்போஸ் பண்ணி வச்சுருக்கான்.
முசோரியில இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த அகாடமி.
ஆமாம், அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு ட்ரைனியோடைய ட்ரைனிங் ஐஏஎஸ் உடைய இது கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் பூஜா திலீப் கெட்கர் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க பாஸ் ஆகணும் என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு தனி பங்களா வேணும், எனக்கு வந்து தனியாக வந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வேணும், எனக்கு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்ற விஷயங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து அங்கே சமர்ப்பித்த ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நான் கிரிமினல் லேயரில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த 8 லட்சத்துக்கு கீழே வரும்பொழுது நான் கிரிமினல் லேயர்னு வரும்பொழுது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஓபிசியில் இது ஒரு பிரிவுங்க, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்கன்ற மாதிரி சொல்லி தான் இவங்க உள்ளே வந்துடுறாங்க. வந்துட்ட பிறகு இவங்க சமர்ப்பித்த ஆவணங்கள்ன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு முறையும் இது வெரிஃபிகேஷனில் பார்க்கும்போது இதில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா யூபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன எக்ஸாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்பைன் டிஃபென்ஸ் சர்வீஸ் எக்ஸாம் பண்ணுறான், கம்பைன் மெடிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் பண்ணுறான், இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம் பண்ணுறான், சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பண்ணுறான், அப்புறம் வந்து IFS exam, central armed forces, special class ரயில்வேன்னு சொல்லிட்டு பல ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. இந்தியன் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு யூபிஎஸ்சி கண்ட்ரோலில் வருது. ஒரு பக்கத்தில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நீட்டு கீழே 15 வகையான தேர்வுகள் இருக்குது இந்தியாவில். நீட்டு ஆல்ரெடி சர்ச்சையாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி சிபிஐ வந்து 21 பேரை வந்து மார்க் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க அந்த முறைகேடு நடந்த சப்ஜெக்டில். அப்படின்னும் போது ஒரு கல்வி முறை உங்களுக்கு தெரியும், ஒரு தேர்வு எழுத போகும்போது இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா ஹெட்மாஸ்டராக இருப்பார். அப்பா ஹெட்மாஸ்டர் அந்த ஸ்கூல்லேயே பசங்க படித்தா கூட அவங்க வந்து என்ன பண்ணால் அப்பா கிட்ட பேச மாட்டாங்க, எக்ஸாம் டைமில் ப்ரொசீஜராக போவாங்க.
ஆமா,
தமிழ்நாட்டில் அப்படி நம்ம நிறைய இடங்கள் பார்த்துருக்கோம், நானே பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கோம்.
அப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சைடில் பூனேயில் வந்து இவங்க மகாராஷ்டிரா இவங்களே ட்ரைனிங் போடும்போது எங்கேயோ ஒரு இடத்துல தான் ட்ரைனிங் போடுவாங்க. நல்லா உங்களுக்கு தெரியும், அவங்க தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா டீப் இன்டீரியர்லேருந்து வந்திருப்பாங்க, வெளியில் இருக்க ஆட்கள் தான் ட்ரைனிங் ஐஏஎஸ்ஸாக வந்து போடுவாங்க. ஆனால் பூஜா கெட்கர் என்ன பண்ணால் குறிப்பாக அவங்க ஊர்லேயே போடுறான், ஹோம் ஸ்டேட்லேயே போட்டு பூனாவை சார்ந்தவர்கள் தான் அவங்க.
ஹோம் ஸ்டேட்லயே போட்டிருக்காங்க.
பூனாவுக்கே வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பயிற்சி கலெக்டராக போடுறாங்க.
பயிற்சி கலெக்டரா போறாங்க.
பயிற்சி கலெக்டராக போட்ட உடனே இவங்க சும்மா இருந்திருந்தா கூட இது பிரச்சனை ஆயிருக்க வாய்ப்பு கிடையாது. இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வச்சிருக்க ஆடி காரில் வந்துட்டு இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க.
ஓகே. என்ன சார் 8 லட்சம் தான் சம்பளம் வாங்குறாங்க, கிரீமிலேயர் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க, ஆனால் ஆடி கார் வச்சிருக்காங்களே.
ஆமாம், ஆடி கார் வச்சிருக்காங்க. 8 லட்ச ரூபா இது. அது பேர் என்ன கேட்டால் அந்த ஆடி காரில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க சார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சைரன் வைக்கிறாங்க. சைரன் வச்ச வண்டியை வந்து நான் பயன்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் பயிற்சி ஐஏஎஸ்க்கு வந்து அப்படிப்பட்ட எந்த விதமான சலுகைகளும் கிடையாது.
உரிமையும் கிடையாது.
ஆமாம், சலுகைகள் கிடையாது. அவங்க அவங்க எப்படி இருக்கணும், அவங்க எப்படி வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அகாடமியே வந்து ட்ரைனிங் அகாடமியே வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு இப்படி இப்படிலாம் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகே
மக்களோட பழகணுன்றாங்க. System of programme implementation, monitoring and ரிப்போர்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ண சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் எப்பப்பெல்லாம் வந்து செக்ரட்டரியேட் விசிட் பண்ணுமோ அங்கே போயிட்டு அவங்க வந்து வீக்லி ட்வைஸோ த்ரைஸோ அவங்க போக வேண்டியது இருக்கும். செக்ரட்டரியேட் பெரிய ஒரு ப்ராசஸ் அது. ஆனால் இவங்க இன்ஃப்ளூயன்ஸான ஒரு ஃபேமிலிருந்து வராங்க. இவங்களுடைய இது வந்து எனக்கு என்ன பார்ன் அண்ட் பாட்டப் வந்துட்டு பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்ததுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, எதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி போயிடலான்னு சொல்லிட்டு இவங்க போய் உள்ளே போயிட்டாங்க. போயிட்ட பிறகு தான் இந்த இஷ்யூ பெருசான உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்கள வசீம் நகர்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க இமீடியட்டாக. இந்த இஷ்யூ தெரிஞ்சோன்னு இவங்க கார் பிரச்சனை இருக்குது, இது அது இருக்குது.
ஓகே,
அதே போல் 6 முறை வந்து யூபிஎஸ்சியிலேருந்து ஒரு இது அனுப்புகிறாங்க. என்னது, சம்மன்ஸ் அனுப்பி அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்று கொடுங்க.
சம்மன்ஸ் மாதிரி அனுப்புகிறாங்க.
ஏன்னு கேட்டால் இவங்க என்ன சொல்றாங்க, கண் பார்வை மாற்றுத்திறனாளி அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறாங்க.
விஷன்லி சேலஞ்சு.
ஆமாம், கண் பார்வை மாற்றுத்திறனாளி அந்த சர்டிஃபிகேட்டை வேறு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணோடனே அப்போ அதை வந்து நான் வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சிலேருந்து கூப்பிட்றாங்க. யூபிஎஸ்சியில் 6 முறை இவங்க வரல.
ஓகே,
ஒன்று அதெல்லாம் வெரிஃபை பண்ண பிறகு தான் இவங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து ஒரு ஊரை பார்த்து அந்த ஊருக்கு போட்டிருக்கணும். அதெல்லாம் வெரிஃபையே பண்ணாமல் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பூஜா கட்கருக்கு வந்து அவங்க சொந்த ஊர்லேயே வந்துட்டு அந்த இதை கொடுத்தோன்னே
ட்ரைனிங்காக போட்டு விட்டு அதுக்கப்புறம் தான் மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கே கூப்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் தான் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கூப்பிட்றாங்கன்னும் போது அது ஒரு பெரிய குளறுபடியான ஒரு விஷயமா இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு போகாமல் அவங்க அதை அவாய்ட் பண்ணுறாங்க. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பேரண்ட்டோடைய வரலாறு இது இப்படி வரும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோன்னே யார் இந்த பூஜாவோட அப்பா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது அவர் வந்து திலீப் கட்கர். அவருக்கு இப்போ வந்து அகமது நகர்னு நினைக்கிறேன், மகாராஷ்டிராவில் அகமது நகரில் வந்துட்டு அங்கே ஒரு லோக்கல் பார்ட்டியில் வந்து எம்பி எலெக்ஷனில் அவர் நிற்கிறார். அவர் நிற்கும் போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய சொத்து மதிப்பு 40 கோடிக்கு மேலே காட்டியிருக்காரு.
ஓ
அவருடைய வேல்யூவே வந்து 40 க்ரோஸ் மேலே காட்டுறாரு. சப்சிக்வெண்ட்டாக இந்த பக்கம் இவங்களுடைய சொத்து அப்படின்னு பார்க்கும்போது இவங்க மேலே விலை உயர்ந்த வந்து 4 கார் வந்துட்டு பூஜா கட்கர் மேலே இருக்குது.
ஓகே.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது 110 ஏக்கர் நிலம், 7 அடுக்குமாடி குடியிருப்பு, 6 வீட்டுமனை, 17 லட்சம் அந்த இது தங்க வாட்ச் ஒன்று வச்சுருக்காங்க போல், 17 லேக்ஸு. அதுவும் இல்லாமல் என்ன பார்த்தீங்கன்னா, நான் அந்த 17 கோடிக்கான சொத்துக்கள் வந்து பூஜா கட்கர் பேரில் மட்டுமே இருக்குது.
ஓ,
அப்படின்னும் பொழுது இவங்க வந்து அங்கே கொடுக்குற தகவல் வந்து 8 lakh பிலோவில் இருக்கும்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி இவங்க கொடுக்குறாங்க.
8 lakhs.
கொடுக்கும்பொழுது இதை ஆய்வு பண்ணுகின்ற பொழுது பலமுறை கூப்பிட்ட பிறகு இவங்க வரல. கடைசியாக கூட 30th அன்னைக்கு ஒரு டைம் லைன் கொடுத்தாங்க.
சம்மன் கொடுத்தாங்க.
30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து எங்களுக்கு விளக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. போயிட்டே இருக்கும்போது இவங்க அப்பாவும் இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே லோக்கலில் வந்து ஒரு நில பிரச்சனை ஒன்று ஏற்படுது. பூனே இன்னும் அரௌண்ட் விவசாய நிலம் சம்மந்தப்பட்ட.
ஓகே.
அப்போ வந்து என்ன பண்ணாங்க, துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் காட்டி விவசாயிகளை மிரட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஜூலை 26 ஆன்டிசிபேட்டரி பெயிலில் பூனே செஷன்ஸ் கோர்ட் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க, முன்ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
பெயில் கொடுத்துருக்காங்க.
அப்போ இவங்க யார் தாண்டா ஒரு பக்கம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஜூலை 26லாம் பூஜா கட்கருக்கு பெரிய தலைவலி போயிட்டு இருக்கு. ஆனால் ஜூலை 26 இவங்க செஷன்ஸ் கோர்ட்டில் போய் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டிருக்காங்க. பெயில் போட்ட உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அது 2-3 ஹியரிங் வந்திருக்கும் போல், ஆனால் 26 அன்றைக்கி அவங்களுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயிலில் கிடச்சிருச்சு.
ஓகே.
சரி, இந்த மாதிரியான யூபிஎஸ்சி தேர்வுகளை வந்து எளிதாக போயிட்டு அட்டன் பண்ணி நம்ம வந்துட முடியும் அப்படின்போது ஏதோ ஒரு லூப் லைன் எடுத்து இவங்க போயிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே நீட்டில் வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆரம்பத்தில் வந்து நல்ல, அதாவது இதே பிரச்சனை தான். ஸ்கூலிங்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்களோட மார்க்லாம் கம்மியாக இருக்குது. ஆனால் நீட் தேர்வாக இருக்கட்டும், யூபிஎஸ்சி தேர்வாக போகும்போது டக்குன்னு அப்படி,
720, 720, 715லாம் வாங்கிடுறாங்க.
ஆமாம், அப்படி வரும்பொழுது ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. அப்படி இருக்கும்போது பூஜா கட்கர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து சம்மன் அனுப்புனாலும் வரல, சரி சம்மன் அனுப்பல வரல, இவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வெரிஃபை பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இவங்களுக்கு நல்லா கண்ணு தெரியும். ஆனால் கண் பார்வை மாற்றுத்திறனாளின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
ஓகே.
ரெண்டாவது என்னன்னு கேட்டால், இத்தனை முறை 6 சம்மனுக்கு நீங்கள் ஏன் வரல அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ரிப்போர்ட் கூட, அதுவும் போலியான ஒரு மருத்துவ சான்றிதழ் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இப்போ ஃபேக் மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. தேர்டு வந்துட்டு இந்த கிரிமிலேயர்னு சொல்லக்கூடிய அந்த சர்டிஃபிகேட் வாங்கினாங்க இல்லையா, நான் கிரிமிலேயர் சர்டிஃபிகேட் வாங்கினதுலையும், ஆமாம், அது மாதிரியான வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கும்போது இன்கம் சர்டிஃபிகேட் சொல்கிறோம் இல்லையா, அதையும் வந்து போலியாக தயாரித்து இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றது கண்டுபிடிச்ச உடனே இவங்க அப்பாவுடைய டீட்டெயில்ஸ் எடுக்கும் பொழுது, ஏன்னா அவருடைய அஃபிடவிட்டை நமக்கு வந்து ஆன்லைன்லேயே கிடையாது, ஆமாம், பப்ளிக்கே அசஸ் பண்ண முடியும்.
ஆண்டுக்கு 8 லட்சம் வருமானம் மட்டும் வருதுன்னு பப்ளிக்காக ஆக்சஸ் பண்ண முடியும்.
அப்படி அசஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இவங்களுடைய சொத்து மதிப்பு எங்கேயோ போகுது. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கே தெரியும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தொழிலதிபர்களாகட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அங்கே வந்து கணக்கு காட்டுற அமௌண்ட் ஒன்று இருக்கும், ஆனால் ரியல் வேல்யூன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
ரியல் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். இப்போ இவங்க 40 கோடி ரூபா கட்டியிருக்காங்க. இந்த பூஜா கட்கர் மேலே வந்து 17 கோடி ரூபா இருக்குன்றாங்க. அவங்க அம்மா ஒருத்தவங்க இருக்காங்க. அப்போ இவங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா இது தேர்வுக்கே வேணால் பாராளுமன்றத்து வரையும் இந்த சப்ஜெக்ட் போயிருச்சு. அப்படி இருக்கும் பொழுது நீட்டில் ஒரு பிரச்சனை வருது. அப்போ
யூபிஎஸ்சி தலைவர் பதவியை ராஜினாமா பண்றாரு அவரு.
ஆமாம், யூபிஎஸ்சி தலைவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், நான் சமூக மக்களுக்காக பாடுபட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது தேவையில்லாம இன்னும் 5 வருஷம் இருக்குது அவருக்கு டைமு, 5 இயர்ஸ் டைம் இருக்கும்பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா ரிசைன் பண்ணிட்டு வராரு.
ஆமாம்.
அப்படி இருக்கும்பொழுது இது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இது மாதிரி தான் எல்லாருக்குமே நடந்திருக்குமா? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவங்க பாதி பேர் உள்ளே வந்திருப்பாங்களா?
ஓகே.
ஒரு பக்கம் என்னன்னா அவங்க அப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் கிடையாது, அவர் ஒரு தொழிலதிபர். இந்த முறை வந்து அவர் ஒரு கட்சியில் நான் தேர்தலில் நிற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே லோக்கலில் ஒரு பகுஜன் பார்ட்டி, ஏதோ ஒரு பார்ட்டி ஒரு இருக்காங்க, வான்சித் பகுஜன் அகாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பில் போயிட்டு அவர் தேர்தலில் நிற்கிறாரு.
ம்.
அப்போ இவங்களுடைய என்டையர் ரெக்கார்ட்ஸையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் யாருக்கு ஏற்படுதுன்னா யூபிஎஸ்சிக்கு.
யூபிஎஸ்சிக்கு ஏற்படுது.
ஏன்னா யூபிஎஸ்சின்றது வந்து என்ன கேட்டால் மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இந்த இந்த இப்போ இந்த ஒரு சிக்கல் யாருக்கு ஏற்பட்ட சிக்கல்? அதாவது பூஜா கட்கருக்கு ஏற்பட்ட சிக்கலோ அவங்க அப்பாவுக்கு ஏற்பட்ட சிக்கலோ கிடையாது. இவங்க மாட்டிக்கிட்டாங்க, இவங்க சீட்டிங்கன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அவங்க அப்பாவை கூப்பிட்டு கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு, இதை விசாரிக்கிறதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, அந்த கமிட்டி விசாரிப்பாங்க, என் பொண்ணு வந்துட்டு உண்மையாகவே பாதிக்கப்பட்டது என் பொண்ணு தான், அந்த கமிட்டி முடிவு வர வரையும் நான் எதுவும் பேச முடியாதுன்ட்டார். ஒரு பக்கம் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங்கில் இருக்கும்போது நான் அந்த சப்ஜெக்டை பேச முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி என்ன பண்ணுறாரு, டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கார்.
ஓகே.
ஆனால் இது ஒட்டுமொத்தமாக இந்த தேர்வு எழுதக்கூடிய, இப்போ நீங்கள் குறிப்பாக நம்ம இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் பார்த்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தேர்வுகள் நேர்மையாக நடத்தப்படும். நீங்கள் வந்து அந்த சைடு நார்த்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. நார்த்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய இடங்களில் வந்து முறைகேடுகள், அதாவது வந்து ஓன் லாங்குவேஜே அவனுக்கு தெரியாது. தமிழ்நாட்டிலையும் அது மாதிரி ஒரு சில சட்ட சிக்கல்கள் இருந்தது, உங்களுக்கு தெரியும். தமிழ்லேயே நிறைய பேர் ஃபெயில் ஆனாங்கன்ற ஒரு பிரச்சனைலாம் வந்துச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் அது ஏதாவது ஒரு மாற்றம் கொண்டு, ஆனால் பொது தேர்வுன்னு வருகின்ற பொழுது இப்போ இது மாதிரியான வந்து யூபிஎஸ்சியா,
குடும்பமே காப்பி அடிக்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பல வீடியோக்கள் நாம பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இது போயிருச்சு. அதுவும் இல்லாமல் அந்த பக்கத்துல இருந்து வருகிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் இது மாதிரி தான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்லாம் நிறைய சந்தேகங்கள் வரும் இல்லையா?
ஓகே.
ஏன்னா உண்மையாகவே படித்து உண்மையாகவே கஷ்டப்பட்டு அப்பா ஐஏஎஸ், பையன் ஐஏஎஸ், பேரன் ஐஏஎஸ்ன்ற காலம்லாம் இருந்துச்சு. அப்படி இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த குறிப்பாக ஒரு பெரிய கோடீஸ்வரர் வீட்டு பெண் அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு சலுகைகள் யூபிஎஸ்சியில் வழங்கப்பட்டதா? ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்துட்டு அந்த ஐஆர்எஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணும்போது எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ 10th முடிச்சு 12th முடிச்சு ஒரு 5 வருஷம் எம்பிபிஎஸ் முடிச்சு அதுக்கப்புறம் தான் இவங்க வரணும். அப்போ அவங்களோட ஏஜ் என்ன? இந்த கால்குலேஷன்லாம் இருக்கு இல்லையா? அவங்களோட ஏஜ் என்ன? அப்போ அந்த ஏஜில் இருக்கவங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு தகுதி வாய்ந்தவர்களா? ஏன்னா இப்போ 40 வயசு 42 வயசு ஆயிடுச்சுன்னா நம்ம போய் எழுத முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்படி இருக்கும்பொழுது 12th முடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸ் முடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க. ஐஆர்எஸ் எக்ஸாமை பொறுத்தவரையிலும் அதில் பாஸ் ஆயிடுறாங்க. அதுலேயே முறைகேடுன்னு வந்த பிறகு அந்த முறைகேடை பரிசீலனை பண்ணாமல் அது ஒரு பேசும் பொருளாகவே ஆச்சு. பரிசீலனை பண்ணாமல் இவங்க இந்த தேர்வுக்கு வந்து இந்த பொண்ணை அட்மிட் பண்ணது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது தான் சேர்மன் என்ன பண்ணிட்டாரு, அவர் ரிசைன் பண்ணிட்டார்.
ஓகே.
ரிசைன் பண்ணிட்டு நான் போகிறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஏன்னா இதில் பொலிட்டிக்கல் அழுத்தங்கள் இருந்துச்சு அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க.
எதிர்கட்சிகள் இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போனாங்க.
ஆமாம், நாடாளுமன்ற கொண்டு போனது எதுக்குன்னு கேட்டால் தனிப்பட்ட பூஜா கட்கரோ திலீப் கட்கருக்கோ ஆனால் சப்ஜெக்ட் கிடையாது. இது ஒட்டுமொத்த மக்களுக்கான பிரச்சனையாக பார்க்கணும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் நிறைய நீட் எக்ஸாம்லாம் பசங்க போகிறத பார்க்குறேன். அந்த ஸ்கூல் காலேஜஸ்லாம் எக்ஸாம் நடக்கும்போது கிராஸ் பண்ணி போகும்போது பயங்கரமாக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 200 மீட்டர்ஸ் முன்னாடி என்ன பண்ணுறாங்க, அவங்கள எல்லாமே ஃபுல்லாக அலசி ஆராய்ந்து என்ன பண்ணுறாங்க, கம்மல் போடக்கூடாது, எதுவுமே போடக்கூடாதுன்றான். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி கொடுத்து அவங்க அனுப்பி விட்றாங்க. ஆனால் அந்த பக்கத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
ஓகே.
ஒன்று, இப்போ சிபிஐ வரையும் போயிட்டு சிபிஐ நீட்டை பொறுத்த வரைக்கும் நீட்டுலையும் பார்த்தீங்கன்னா 15 வகையான, அதாவது நீங்கள் சொல்கிற நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி, ஏற்கனவே நம்ம ஒரு ஆர்டர் வாங்கினோம். நீலகிரி மாவட்டத்தில் எஸ்டி வகுப்பை சார்ந்த ஒரு பெண் வந்து நல்ல மார்க் எடுத்திருப்பேன், ஆனால் எனக்கு இது மாதிரி வந்துருச்சு, எனக்கு தெரியல, நான் எக்ஸாம் நல்லா தான் எழுதினேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு போய் நீங்கள் வந்து உங்களுடைய மார்க் ஷீட்டை செக் பண்ணுங்கள், செக் பண்ணி அதை நீங்கள் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி அந்த பொண்ணை நம்ம அனுப்பிவிட்டோம்.
ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது ஒவ்வொரு முறையும் நம்ம அப்படி பெட்டிஷன் போட்டே போக முடியாது இல்லையா? இப்போ தீபா இது பூஜா திலீப் கெட்கரை பொறுத்தவரையிலும் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, புத்திசாலித்தனமா ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி சர்டிஃபிகேட் வரையும் வந்து அவங்க டூப்ளிகேட் ஆக்கிட்டாங்க எல்லாமே. அப்ப அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனே ஒரிஜினலா அப்படின்றது செக் பண்ண சந்தேகம் வருது.
சந்தேகம் வருது.
இன்னொன்னு கேட்டால் இதில் இன்னொரு திடீர்னு இப்போ ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூஜா திலீப் கெட்கர் வந்து திருமணம் ஆகாதவர்ன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தது. ஆனால் அவர் திருமணம் ஆனவராக இருக்குமோ அப்படின்ட்டு அதில் ஒரு விசாரணை போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஏன்னா அதில் ஒரு டவுட் வந்துருச்சு உங்களுக்கு. அப்பா அம்மா தனித்து இருக்காங்க, டிவோர்ஸ் வாங்கிட்டாங்க, 2009லேயே டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அப்பயே டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கன்றது இவங்களுடைய பாயிண்ட்டு.
ஓகே.
ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதாக இந்த விவசாயிகள் சண்டை அப்போ அவங்க வந்து அவங்க அம்மாவும் கையில் ஒரு பிஸ்டல் வச்சு காட்டினாங்க அந்த வீடியோ எல்லாம்.
ஓகே. 2 பேரும் சேர்த்து தான் ஏபி வாங்கியிருக்காங்க.
ஆமாம். அப்படி இருக்கும் பொழுது அப்போ இது என்டையராகவே ஒரு செட்டப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி. சரி, இது ஒரு செட்டப்பு, அது மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு சீட்டிங் டீம்லாம் இருக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆமா.
ஆனால் இதுக்கு யார்?
ஆனா இங்க குடும்பமே சேர்ந்து இங்க வந்து சீட் பண்ணியிருக்காங்க யுபிஎஸ்சிய.
ஆமாம், குடும்பமே சேர்ந்து பண்ணுங்க. ஏற்கனவே மகாராஷ்டிரில் ஒன்று பார்த்தோம், ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அது மாதிரி தான் ஒரு பையன் அந்த போஸ்ட்க்கு காரில் என்ன பண்ணிட்டான்னு கேட்டிங்கன்னா, மைனர் சன் என்ன பண்ணிட்டான், அவன் வண்டி ஓட்டி ஒரு விபத்து ஏற்பட்டுச்சு.
ஆமா. குடிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு.
அதில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, டிரைவரை அவங்க தாத்தா கொண்டு வந்து சரண்டர் பண்ணுறாரு. இவர் தான் வண்டி ஓட்டினாரு.
ஆமா.
தாத்தாவும் டிரைவரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அப்பா வண்டி அவர் பேர்லேருந்து அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு. உள்ளே போய் அந்த பிளட் எல்லாம் மாத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்க, டாக்டரை கரெக்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்க, உள்ளே போய் வேலையை பார்த்தோன்னே பிளட் சாம்பிளை மாத்துறாங்க.
அம்மா. பிளட் சாம்பிள மாத்துறாங்க.
டாக்டரு அந்த அசிஸ்டன்ட் அவரும் ஜெயிலுக்கு போயிடுறாங்க. இந்த அம்மாவும் ஜெயிலுக்கு போகிறாங்க. இந்த பையன் மட்டும் தான் வெளில இருக்கான். இதுவும் மகாராஷ்டிராவில் நடந்தது தான். அப்படி இந்த ஃபேமிலியை வந்துட்டு நான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி போய் எல்லாமே போயிட்டாங்க.
ஒட்டுமொத்த குடும்பமும் ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
இப்பயும் இவர்கள் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க, ஏன்னா இந்த பொண்ணு வந்துட்டு மேரிடா இருந்து இவங்க சீட் பண்ணி இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அன்மேரிட் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் கொடுத்தாங்களா ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுடைய அப்பா அவர் ஒரு பெரிய தொழிலதிபர், 40 கோடி ரூபாய் வந்து அஃபிடவிட்ல கணக்கு காட்டுறாரு.
சொத்து வச்சிருக்காரு.
இந்த பொண்ணுக்கு வந்து 17 கோடி ரூபா காட்டுறாங்க. 110 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த நிலம் தான் இப்போ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. 4 வந்து சொகுசு கார்கள் இருக்குது. அப்படின்னு பொழுது இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க அப்படின்னாங்க. மறைக்கிறதா இப்போ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறான்ல, அவனுக்கு தெரியும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு இன்கம் சர்டிஃபிகேட்னு கேட்கும்பொழுது இன்கம் சர்டிஃபிகேட் போய் நீங்கள் வந்து வாங்க போகும்போது எவ்வளோ விஷயங்கள் கேட்குறாங்க, எவ்வளோ மேட்டர் கேட்குறாங்க. நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுடைய டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க, உங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் கேட்குறாங்க, நீ ஐடி கட்டி இந்த ஐடியை கொடுன்னு கேட்குறாங்க. இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது எப்படி வந்து உங்களுக்கு அப்படி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது, அங்கே போய் விசிட் பண்ணாங்களா, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னு பார்த்தா வீடு பார்த்தீங்களா, வீடு பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான வீடு.
பிரம்மாண்டமான வீடு.
அப்படி இருக்கும் பொழுது 8 லட்ச ரூபா கீழே வருமானம் வரக்கூடியவர்கள் ஒரு வீடா, மிடில் கிளாஸ் வீடா, 8 லட்சத்துக்கு கீழே மிடில் கிளாஸ் அப்படிப்பட்ட ஃபேமிலியான்னு பார்த்தா கிடையாது. அப்போ ஒட்டுமொத்த தேர்வு விஷயத்திலையும் வந்து இது ஒரு பெரிய ஒரு ஐயப்பாடு.
அந்த தேர்வு முகமையவே ஏமாத்தி இருக்காங்க.
முகமையே ஏமாத்திருக்காங்க. அப்போ முகமைக்குள்ள இருக்கிறவங்களும் ஏதாவது ஒரு விஷயத்துல அதுல துணை போயிருக்காங்களா அப்படின்ற ஒரு ஆய்வு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
துணை போயிருக்காங்களா? ஓகே.
அப்ப இந்த வசீம் நகருக்கு இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்ட உடனே டவுட் நிறைய வந்துச்சு. வசீம் நகருக்கு வந்து இவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண பிறகுதான் இந்த ஆவணங்கள்லாம் சரி பார்த்தோன்னே எல்லாமே போலி ஆவணங்கள், ஃபேக் டாக்குமெண்ட் அப்படின்னோடனே அந்த யூபிஎஸ்சி ஆணையம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை வந்து சீரியஸாக நம்ம நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு பூஜா திலீப் கேட்கர் இனிமேலும் எந்த ஒரு தேர்வும் எழுத முடியாதபடி அவங்கள டீபார் பண்ணுறாங்க.
ஃபேக். டீபார் பண்றாங்க.
டீபார் பண்ணிட்டு இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து அங்கே உருவாயிருச்சு. அந்த சூழ்நிலையில் இப்போ அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஏன்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் இதில் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவும் வந்து என்ன கேட்டால் கடைசி வரைக்கும் வந்து அது மாதிரி எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்ல, பட் ஆவணங்கள் தான் பேசும். எனக்குனால கோர்ட் ஆவணங்கள் பேசும். இது சாதாரணமாக வந்து ஏதோ ஒரு கோர்ட்டில் ஓஏ வேலைக்கோ இல்லை வந்துட்டு என்ன கேட்டிங்கன்னா கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஏதோ ஒரு வேலைக்கோ அசிஸ்டன்ட் வேலைக்கோ நம்ம வந்து அப்ளை பண்ண ஒரு மேட்டர் கிடையாது.
ஓகே.
இது வந்து ஒரு ஆட்சியராக ஒரு மாவட்டத்தில் போய் உட்காரக்கூடியது. அந்த ஆட்சியர் தலைமை செயலராகவும் அந்த ஆட்சியர் வந்து உங்களுக்கு ஐஏஎஸ் படித்தவங்க தான் இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க முடியும்.
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் யூனியன் செக்ரட்டரியாவும் போக முடியும்.
ஆமாம், யூனியன் செக்ரட்டரியாகவும் போக முடியும். அப்படி இருக்கும் பொழுது அப்படி ஒரு முறைகேடு செய்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்ட பிறகு இது வந்து ஒரு பெரிய பாடமாக இனிமேல் வருகிற தேர்வுக்கும், ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீட் ஆரம்பத்தில் பேசும்பொழுது இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கூட நீட்டெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது, ஏதோ ரெண்டு இடத்துல தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க.
2 இடத்துல தான் நடந்திருக்கு.
இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக இந்த தேர்வுகளில் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது மாணவர்களுக்கு. ஏன்னா அப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலருடைய கனவு.
கனவு. ஆமா.
நிறைய இப்போ தமிழகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுடைய மகன்கள், அதாவது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர்களுடைய
இல்ல, நம்ம இந்த அண்ணா நகர்ல பார்க்கும்போது அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிற பசங்க நம்ம கண்கூடா பார்க்குறோம்.
கண்கூடவே பார்க்குறோம் கோச்சிங் சென்டர்ஸில். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்கரேஜ் பண்ணும் பொழுது இந்த நான் என்ன சொல்கிறேன், இவங்க பாஸ் ஆகி வரும் பொழுது இவங்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களே, அப்பயே வெரிஃபிகேஷனில் அது எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பார்த்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
வந்திருக்காது.
அப்பயே ரிஜெக்ட் பண்ணி அப்பயே அக்யூஸ்ட் ஆக்கிட்டு இருக்கலாம். அதுவும் இல்லாமல் என்ன கேட்டிங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு பயிற்சி, நான் சொன்ன மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு இதே இருக்குது, கைட்லைன்ஸே இருக்குது. பயிற்சி கலெக்டர்ஸ் வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்கு போகணும், எப்படி வந்து அவங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு 7-8 கைட்லைன்ஸே இருக்குது.
Okay
அந்த கைட்லைன்ஸ் எல்லாம் மீறி குறிப்பாக திருப்பி அவங்கள அவங்க ஊருக்குள்ளேயே போட்டால் அப்போ அதில் ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் பேசுகிறாங்க.
okay.
பாராளுமன்றம் வரையும் இந்த விஷயம் போயிருச்சு. ஆக இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் என்டிஏ, அதாவது என்டிஏ நடத்துகிற நீட்டு தேர்வுகளாக இருக்கட்டும், அதில் ஒரு 15 எக்ஸாம் இருக்குது, இதில் ஒரு 20 எக்ஸாம் இருக்குது. அதாவது இது இந்தியன் கார்பரேட் லா சர்வீஸ் வரையும் வருது இதில் யூபிஎஸ்சியில்.
UPSC
அப்படி அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் நடத்துகிற யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், NEET நடத்துகிற வந்து அதான் நேஷ்னல் என்டிஏவாக இருக்கட்டும், இதில் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும், இதில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, இதில் வந்துட்டு பணம் வந்து தலையீடாக இருக்கக்கூடாது.
NEET exam நடத்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. ஓகே.
ஏன்னா ஈஸியாக எப்படி பணம் சம்பாதிக்கணும் தான் சார் பார்க்குறாங்க. நார்த் இந்தியாவில் இந்த விஷயங்கள் நிறைய நடக்குது. நார்த் இந்தியாவில் நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய, அதாவது வந்து இப்போ தேர்தலாக இருக்கட்டும், இல்லை அரசு நடத்துகிற ஒரு பயிற்சி முகாமாக இருக்கட்டும், ஆமாம் மால் ப்ராக்டிஸ் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
நிறைய மால் ப்ராக்டிஸு.
அங்கே வந்து ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம். இங்கே வந்து அப்படிக்கான அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்போ இந்த பூஜா திலீப் கேட்கர் மாதிரி பலர் இந்த விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது, அதை நீங்கள் செக் பண்ணுங்கன்ட்டாங்க. ஏற்கனவே வந்து அது ஒரு சபாநாயகர் சப்ஜெக்ட் இருக்குது, அது பேசக்கூடாதுன்னு ஆர்டர் இருக்குது, அதனால் அதை நம்ம பேச வேணாம். நம்ம இந்திய பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஃபேமிலி மேட்டர் கூட ஒன்று இருக்குது.
மகள்
அந்த விஷயத்திலுமே வந்து நிறைய பேர் கேள்வி எழுப்புனாங்க. அதை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏங்க அதை பேசக்கூடாதுன்னு அவங்க போய் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டாங்க.
கேக் ஆர்டர் வாங்கியாச்சு.
கோர்ட் ஆர்டர் வாங்கியாச்சு. அப்படி இருக்கும்பொழுது இது எத்தனை பேர் கோர்ட் ஆர்டர் வாங்க முடியும், எத்தனை பேர் நம்ம கோர்ட்டுக்கு போய் சண்டை போட முடியும்? ஏன்னா எல்லாருமே பெரிய ஆட்கள். இவர் வெளியில தெரிஞ்சதுனால திலீப் கேட்கர் என்ன பண்றாரு, மாட்டிக்கிட்டார். இப்போ வெளியில தெரியாம எத்தனை திலீப் கேட்கர்கள் உள்ள இருப்பாங்க அப்படின்றத ஆய்வு பண்றதுக்காக தான் இன்னைக்கு இந்த வழக்கை வந்து சீரியஸாக எடுத்து இன்னைக்கு அந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணணும், பூஜா திலீப் கேட்கரை வந்து கைது பண்ணணுன்றாங்க. இருந்தாலும் இப்போ வெளிநாடு போயிட்டாங்கன்றாங்க. ஒரு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை வளையத்துக்குள்ள ஒரு குடும்பமே இருக்கு. அவங்க துப்பாக்கி காட்டி மிரட்டி ஆன்டிசிபேட்டரி பெயிலில் இருக்காங்க. அப்படின்னும் போது இது எந்த இடத்துல லேக் ஏற்பட்டுச்சு, இல்லை இதில் யாராவது வந்து உதவி செய்தார்களா அப்படின்றத கண்டறிகிற விஷயம் வந்து யார்கிட்ட கேட்டீங்கன்னா நம்ம அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு.
ஓகே.
அவங்களும் வந்து மக்களுக்கு நான் அதை தெளிவாக சொல்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் முறைகேடு யார் செய்திருந்தாலும் மத்திய அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பூஜா திலீப் கெட்கருடைய விஷயத்தில் யார் தவறு செய்திருந்தாலும் அவங்கள நம்ம விட போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு விஷயமா வந்து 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 கடைசியில் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ன்றது தான் முக்கியமாக. ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு என்னது?
அட்மினிஸ்ட்ரேஷன்
விவசாயம், அட்மினிஸ்ட்ரேஷனு. ஏன்னா விவசாயம்ன்றது வருமானத்துக்காக வரக்கூடிய ஒரு விஷயம். என்னதான் பண்ணாலும் விவசாயிக்கிட்ட தான் நம்ம போய் நிற்கணும். அதே மாதிரி என்னதான் பண்ணாலும் அதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் வந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் கிட்ட தான் இருக்குது. ஐஏஎஸ் அதிகாரிகள் இல்லாட்டி இந்தியாவில் பல விஷயங்கள் வந்து செயல்படுறது கஷ்டம்.
அவங்க தான் எக்ஸிக்யூட்டிவ் இடத்துல இருக்காங்க,
ஆமாம், எக்ஸிக்யூட்டிவ் அத்தாரிட்டியாக இருக்கும் பொழுது அந்த இடத்துலயே முறைகேடு செய்து என்னால் வர முடியும், நான் வந்து 50 கோடி வச்சிருக்கேன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கோடி கொடுத்து நான் ஐஏஎஸ் ஆகிட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுறதுனால இன்னைக்கு பூஜா திலீப் கெட்கர் முறைகேடு செய்து இன்னைக்கு சிக்கியிருக்காங்க. அவங்க மிக விரைவில் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது.
கைது செய்யப்படுவார். ரொம்ப நன்றி சார். குறிப்பாக வட இந்தியாவையே உலுக்கிய இந்த பூஜா கெட்கர் யூபிஎஸ்சி எப்படி மோசடி பண்ணார், என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக வெளிநாடு தப்பி போயிட்டார், அவரை கைது பண்ணணுங்கிற விஷயோட இந்த சப்ஜெக்ட் முடிச்சிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி charles சார்.
நன்றி சார். நன்றி சார்.